ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் உங்கள் Kavithakumar. நமக்கு இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் கொசு தொல்லை பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ வெயில் சீசன் வேறு வந்துருச்சிங்களா, அதனால் ரூமில் சுத்தமாக படுக்கவே முடியல. அதனால் இதுக்கு என்ன ஒரு நல்ல சொல்யூஷன்ட்டு ரொம்ப யோசித்து இப்போ ஒரு நெட்டு வலை தாங்க வாங்கி வீட்டில் டோரில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டாக ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே ஆகுது. நான் நல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது எனக்கு ஒர்க் ஆகுதா இல்லையான்றதை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் தம்ப்லைன் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இருப்பாங்க. ஏன்னா குழந்தைங்க இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கொசு தொல்லையில் பசங்க நைட்டில் சரியாக தூங்கவும் மாட்டாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி மஸ்கிட்டோ நெட்டை நம்ம டோரில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா நமக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த கொசு தொல்லையிலேருந்து நம்மளும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விடுதலை ஆகலாம். ஃபஸ்ட்டு நான் எதில் ஆர்டர் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான். நான் என்ன ப்ரைஸ்க்கு வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நான் சிக்ஸ் டபுள் நைனுக்கு தான் வாங்கியிருக்கேன் இந்த மஸ்கிட்டோ நெட்டு. இதுவே பார்த்திங்கன்னா நமக்கு நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் பார்த்திங்கன்னா நான் சிக்ஸ் டபுள் நைனுக்கு தான் போட்டு போட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வந்துடுச்சு. சரி, நம்ம இவ்வளோ கம்மி ப்ரைஸுக்கு போட்டிருக்கோமே, நமக்கு ப்ராடக்ட் எப்படி வரும்னு கொஞ்சம் அந்த பயமும் இருந்தது. ஏன்னா வந்து கொஞ்சம் ஹையஸ்ட்டு போடும்போது தான் நமக்கு ப்ராடக்ட் நல்லா இருக்குன்ற நமக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையும் நமக்கு இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நான்ட்டு சிக்ஸ் டபுள் நைனுக்கு மட்டுமே இந்த மஸ்கிட்டோ நெட்டை நான் வந்து ஆர்டர் போட்டேன். ஆனால் குவாலிட்டிலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது வந்து பாலிஸ்டர் நெட்டு தான். இது பாருங்கள், நான் என்ன ப்ரைஸ்க்கு வாங்கியிருக்கேன்னு ஸ்க்ரீன்லேயே நான் டிஸ்பிளே பண்ணுறேன், அதையும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க.
நான்
நான் வாங்கி கரெக்டாக ஒன் மந்த்துக்கு மேலே ஆகுது. நெட்டு நம்ம டோர்லேயும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபிக்ஸ் பண்ணி பார்த்திங்கன்னா ஒன் மந்த்துக்கு மேலேயே ஆகுது. அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். உண்மையிலே இந்த நெட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் எப்போயுமே நம்ம டோரை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கலாம். நம்ம போகும்போதும் சரி வரும்போதும் சரி ஆட்டோமேட்டிக்காக அது ஓப்பன் ஆகுது. நம்ம உள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மேக்னெட் பார்த்திங்கன்னா வந்து தானாக க்ளோஸ் ஆகிடுது. கொசுவும் பார்த்திங்கன்னா இப்போ ரூமில் அதுக்கு முன்னே அடிக்கடிக்கு இருக்கும். எழுந்து ஒரு மணிக்கும் ரெண்டு மணிக்கும் நைட்டில் பார்த்திங்கன்னா கொசு அடிக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். ஆனால் இப்போ அதுலேருந்து எங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடச்சிருக்குங்க. இப்போ கொசு அடிக்கிற வேலையே இல்லை எங்களுக்கு. அவ்வளோ ஒரு ஃப்ரீயாக நைட்டில் எங்களால் தூங்க முடியுது. நீங்கள் சின்ன சின்ன குழந்தைங்க வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த நெட் நெட்டை வாங்கி நீங்கள் டோரில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். கொசு தொல்லை தாங்க முடியலன்றவங்க கண்டிப்பாக இந்த நெட்டை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
இந்த
மேக்னெட் நெட் நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி நமக்கு அதிலே பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நிறைய கொடுத்துருப்பாங்க. அதைப்படி நம்ம ஒரு இன்ச்சு டேப் எடுத்து வித்தையும் ஹைட்டையும் நம்ம அளந்து அதில் எவ்வளோ மெஷரிங்கிறதையும் கொடுத்துருப்பாங்க. நமக்கு தேவையான சைஸை மட்டும் நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். வேணும்னாலும் நமக்கு அந்த ஸ்டிக்கர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸஸாகவும் பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க.
இருந்தாலும் நம்ம ஒரு மெஷரிங் டேப்பில் நம்ம மெஷர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆர்டர் போடலாம். கரெக்டாக நம்ம டோருக்கு தகுந்த மாதிரி அவங்க கரெக்டாக நமக்கு டிஸ்பேட்ச் பண்ணிடுறாங்க. இந்த மஸ்கிட்டோ நெட் சிக்ஸ் டபுள் நைனுக்கு ஒர்த்தான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்த்துன்னு தான் சொல்லலாம். இதுக்கு எத்தனை ஸ்டார் கொடுக்கலான்னு பார்த்தா என்ன கேட்டால் ஃபைவ் ஸ்டார்னே கொடுக்கலாங்க. நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கொசுக்கு பயந்துகிட்டே நம்ம கொசுவத்தியோ இல்லைன்னா வந்து ஆல் அவுட்டோ பயன்படுத்துவோம். ஆனால் இனிமேல் அது இதுக்கெல்லாம் பதிலாக நம்ம இந்த மாதிரி மஸ்கிட்டோ நெட் நம்ம பெட்ரூமுக்கு ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொசு தொல்லையிலேருந்து நிரந்தரமாக நமக்கு ஒரு தீர்வு கிடைச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். அதுக்கு முன்னாடி என் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.